ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரோட்டு கடை ஸ்டைல் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு முட்டைக்கோசை நல்லா நீல வாக்கில் குட்டி குட்டியாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்க எல்லா முட்டைக்கோசையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் இது போல் குட்டி குட்டியாக நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு பிஞ்ச் போல் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. இது கூடவே இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு. அடுத்ததாக இது கூடவே நல்லா கிறிஸ்பினஸ்க்கு ஏற்ற மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கோங்க. நல்லா சாப்பிடும் போது நல்லா கருக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் செய்யக்கூடிய இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆகாமல் நல்லா மொறு மொறுன்னு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. உடனே நிறையா தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆயிரும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்ல. நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சால் போதும். இப்படி கையில் உதிரும் போது நல்லா உதிரி உதிரியாக விழுகணும். இந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போதுமான அளவு நல்லா பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அது இல்லாமல் ஃபுல்லில் வச்சுட்டோம் அப்படின்னா மேலே மட்டும் முருகி போயிடும், உள்ளரிக்க மசாலா எதுவும் வேகாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் வரணும். நீங்கள் வெந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முழுமையாக அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்டான இந்த ரெசிபி ரெடி ஆயிரும். நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இது என்ன ரெசிபின்னு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தோன்னே இது என்ன ரெசிபின்னு கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் ஸ்டார்டிங்லேயே இதை கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம போட்ட காளான் எல்லாமே சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா முழுமையாக அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடுங்க.
இப்போ ரொம்பவே டேஸ்டான கிறிஸ்பியான காளான் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பிச்சு பிச்சு போட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா இது போல் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் நல்லா போட்டுக்கலாம். வெங்காயம் அதிகமாக போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வெங்காயம் பொறுத்தவரையும் நல்லா கண்ணாடி பதம் வரவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம்
இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இது போல் எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா முழுமையாக வதங்கட்டும். இதுக்கடையில் ரெண்டு பெரிய தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றி லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. முழுமையாக அந்த தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. எல்லாமே ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் இதுக்கடையில் ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் முழுமையாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதையும் அதோடு சேர்த்து ஊற்றிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஊற்றுங்க. இதை ஊற்றும் போது டக்குன்னு கட்டி பிடிக்கும், அது ஒன்றும் பயப்பட தேவையில்ல. லைட்டாக அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கட்டி ஆனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா முழுமையாக பச்சை வாசனை போக எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் காளான் வந்து வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்து குட்டி குட்டியாக பிச்சு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்துக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம பிச்சு போட்டு வச்சுருக்க காளான் எல்லாத்தையுமே போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கியமாக காளான் சிக்ஸ்டி ஃபைவ் அதை பொரிச்சோம்ல, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும். இல்லை அப்படின்னா பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாலாவோட ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை மூடி போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆயிரும் அந்த மசாலாவோட சேர்ந்து. இப்போ எல்லாத்தையுமே சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். குழந்தைங்க வந்து ரோட்டு கடையில் காளான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா வீட்டிலையே ரொம்பவே சிம்பிளாக முட்டைக்கோஸை பயன்படுத்தி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு கொஞ்சமாக குட்டி குட்டியான நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.